தமிழ், இந்தி, தெலுங்கு அனைத்து மொழி படங்களுக்கும் கோபமாக கத்தி தனது தனித்துவமான பாணியில் விமர்சனம் செய்த ஆங்கிரி மேனின் இழப்பு ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. யூடியூப் சேனல் மூலம் பிரபலமான சினிமா விமர்சகரான Angry Rantman 27 வயதில் செவ்வாய்க்கிழமை இரவு உயிரிழந்தார். இதனால் அவரது ரசிகர்கள் அதிர்ச்சியிலும் சோகத்திலும் மூழ்கியுள்ளனர். யூடியூபில் ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டே பேசுவதை வழக்கமாக கொண்டவர் ரேண்ட்மேன். அவருடைய ஆவேசமான விமர்சனம் காரணமாக யூடியூப் ரேட்டிங்கில் வந்தார். அது மட்டுமல்லாமல் இதனால் ஆங்கிரி ரேண்ட்மேன் என்றும் பெயர் பெற்றார். இறக்கும் பொழுது அவருக்கு வயது வெறும் 27 தான். ரேண்ட்மேனின் இயற்பெயர் Abhradeep Saha. 2017ஆம் ஆண்டு ஆங்கிரி ரேண்ட்மேன் யூடியூப் சேனலை தொடங்கிய இவர் படிப்படியாக வளர்ந்து பிரபல யூடியூபராக உருவெடுத்தார். இவர் KGF, Vikram போன்ற படங்களை விமர்சித்த வெளியிட்ட வீடியோ இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த விமர்சனத்தால் இவரும் அதிக பிரபலமடைந்தார். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு அனைத்து மொழி படங்களுக்கும் கோபமாக கத்தி தன்னுடைய தனித்துவமான பாணியில் விமர்சனம் செய்த ஆங்கிரி மேனின் இழப்பு ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கிரிக்கெட் கால்பந்து போட்டிகள் குறித்து இதே போல பேசி ரசிகர்களை பெற்றார். ஆங்கிரி ரேண்ட்மேனின் பெங்களூரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஒன்றுக்கும் மேற்பட்ட உடல் உறுப்புகளில் ஏற்பட்ட குறைபாடு காரணமாக மரணம் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இன்று வரை அதன் காரணம் தெளிவாக தெரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இயக்குனர் சங்கர் அவருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யாவுடைய இரண்டாவது திருமணம் இன்று சென்னையில கோலாகலமா நடைபெற்றது. இந்த ஒரு திருமண விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டாரு. தமிழ் சினிமாவில் பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் இயக்குனர் சங்கர். அவருடைய இயக்கத்துல தற்பொழுது பிரம்மாண்டமாக படங்கள் தயாராகி வருது. அதில் ஒன்றுதான் இந்தியன் 2. கமலஹாசன் ஹீரோவாக நடித்துள்ள இப்படம் வருகின்ற ஜூன் மாதம் திரைக்கும் வர இருக்கு. மற்றொரு பக்கம் கேம் சேஞ்சர் தெலுங்கு நடிகர் ராம் சரண் ஹீரோவாக நடிக்கக்கூடிய இப்படத்துல கியாரா அத்வானி கதாநாயகியாகவும் நடிக்கிறாங்க. இந்த படமும் இந்த ஆண்டு திரைக்கு வர உள்ளது. இப்படி செம பிஸியான இயக்குனராக வலம் வரக்கூடிய சங்கர் இந்த பிஸி ஸ்கெடியூலுக்கு மத்தியில் தன்னுடைய மகளின் இரண்டாவது திருமணத்தை ஜாம் ஜாம் என நடத்தி முடித்திருக்கிறார். சங்கருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா சங்கருக்கும் தருண் கார்த்திகேயனுக்கும் சென்னையில் இன்று திருமணமும் நடைபெற்றிருக்கு. இந்த திருமணத்துல தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் உடன் வந்து கலந்து கொண்டாரு. அது மட்டுமல்லாமல் ஐஸ்வர்யா சங்கருக்கு இது இரண்டாவது திருமணமாகும். இதற்கு முன்னர் தொழிலதிபரின் மகனும் கிரிக்கெட் வீரருமான ரோஹித் என்பவரை கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டாங்க. ஆனா திருமணமான சில மாதங்களிலே இருவரும் சில பிரச்சனைகளாலும் பிரிந்து விட்டாங்க. பின்னர் ரோஹித்துடன் விவாகரத்து பெற்று பிரிந்த ஐஸ்வர்யா தற்பொழுது தருண் கார்த்திகேயன் என்பவரை இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டார். தருண் கார்த்திகேயன் இயக்குனர் சங்கரிடமே உதவி இயக்குநராக பணியாற்றியவர் ஆவார். சங்கரின் மருமகன் விரைவில் இயக்குநராக அறிமுகமாக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தருண் கார்த்திகேயன் இயக்குநராக மட்டுமின்றி பாடகர், படத்தொகுப்பாளர், பாடலாசிரியர் என பன்முக திறமை கொண்டவராகவும் விளங்கி வருகிறார். தமிழ் சினிமாவில் விரைவில் தருண் கார்த்திகேயன் வெளிச்சத்துக்கு வந்து அடுத்த அட்லியாகவும் உருவெடுக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது இவர்களுக்கு நிறைய பேர் தொடர்ந்து வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். உங்களுடைய வாழ்த்துக்களையும் நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.